Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. ராஜாங்கமும் உட்கார்ந்துருக்காரு. ராஜாங்கத்துக்கு திடீர்னு கட்சி தலைவர் போன் பண்றாரு. ரொம்ப நன்றி அமைச்சரே, ரொம்ப நீங்க நல்ல சிறப்பா வேலை பார்த்து உங்க மருமகளை பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிட்டு நம்ம கட்சிக்கு நிறைய பேரும் புகழையும் சேர்த்து கொடுத்திருக்கீங்க. ஏற்கனவே இருந்த கெட்ட பேரும் இப்போ காணாம போயிருச்சு. எல்லாம் உங்களோட தயவாலதான் அமைச்சரே. உங்க மருமக அந்த பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் சும்மா சூப்பரா பதில் சொல்லி நம்ம கட்சிக்கு இன்னும் நம்பிக்கையையும் பலத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. தமிழ்ச்செல்விக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்றாரு. உடனே ராஜாங்கம் வந்து, இருக்கட்டும் தலைவரே, இதுல என்ன இருக்கு, இது என்னோட கடமை அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே கட்சி தலைவர் கேக்குறாரு, உங்க மருமகளுக்கு எல்லா பரீட்சையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா தலைவரே, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஏதோ மெடிக்கல் கேம்ப் இருக்கா அப்படின்னு சொல்லும் போது, நீங்க அதுக்கும் உங்க பையனை கூட அனுப்புங்க, உங்களால முடியாது நீங்க போறதுக்காக, அதனால உங்க பையனை நீங்க கண்டிப்பா அனுப்பியே ஆகணும். எதிர்கட்சிகள்லாம் நம்மள ஏதாவது சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, உங்க பையனையும் மருமகளையும் அந்த மெடிக்கல் கேம்புக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு தலைவர் சொல்லவும், கண்டிப்பா தலைவரை நான் அனுப்பி வச்சுறேன் அப்படின்னு ராஜாங்கமும் சொல்றாரு. இந்த விஷயத்த சேதுகிட்ட சொல்லவும் சேது அப்படியே நிக்கிறாரு. உடனே அப்பத்தாக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு. அடி போடு சக்க, நான் நினைச்சத தலைவர் போன் பண்ணி இப்போ ராஜாங்கத்துக்கு தெரியப்படுத்திட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது சொல்றாரு, அப்பா எப்படிப்பா என்னால முடியும் அப்படின்னு கேக்குறாரு. வேற வழியில சேது, நீ கூட்டிட்டு போய் தான் ஆகணும், என்னாலையும் வர முடியாது, நீ நம்ம தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு அந்த மெடிக்கல் கேம்புக்கு போயிட்டு வந்துரு, கட்சி தலைவரே சொல்லிட்டாரு அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே சாவித்திரி வருது. அண்ணே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சாதகமாவே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இனி இந்த வீட்டு பொம்பளைங்க படிக்க கூடாது அப்படி இப்படின்னு பேசுவ, நீ என்னடானா அவளோட முழு படிப்புக்கும் நீயே கூட இருந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கனே, பத்தாததுக்கு அந்த தமிழ்ச்செல்விக்கு சேதுவோ பந்துல வேற பண்ண சொல்ற அப்படின்னு இங்க சாவித்திரி கடந்து கத்துது. உடனே ராஜாங்கம் வந்து, சும்மா இரு சாவித்திரி, இதுல நீ எதுவும் தலையிடாத, இது கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயும் அடைச்சிடுறாரு. அப்பத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிருது. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து சேதுவை கூட்டிக்கிட்டு தமிழ்ச்செல்விய பார்க்க போறாங்க. அடே சேது, நீ தமிழ்ச்செல்விய பத்திரமா காலையில கூட்டிக்கிட்டு அந்த மெடிக்கல் கேம்புக்கு போ அப்படின்னு சொல்லவும் உடனே சேது சொல்றாரு, என்ன செய்யறது, வேற வழி இல்லைல, கூட்டிட்டு போய் தானே ஆகணும் அப்படின்னு சேது கத்துறாரு. இதை கேட்டதுமே தமிழுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிருது. என்ன மாச்சி சொல்றீங்க, இவர் என்ன கூட்டிட்டு போறாரா அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. ஆமாண்டி, அத கட்சி தலைவரே போன் பண்ணி சேதுவ உன் கூட போயிட்டு வர சொன்னாரு. அதனால நீ என் பேரனைய கூட்டிக்கிட்டு அந்த மெடிக்கல் கேம்பா என்ன கேம்பு அதுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே அதிர்ச்சியா நிக்குது. இவளுக்கு என்ன பண்ணாலும் இவ திரும்பவும் அந்த பால சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் ஈஸ்வரியும் ரெண்டும் வந்து ரொம்ப கடுப்பா நிக்குதுங்க. அப்புறம் பார்த்தா காலையில ஆயிருது. தமிழ் கிளம்பிடுறாங்க மெடிக்கல் கேம்புக்கு. சேது வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. பார்த்து போயிட்டு வா சேது, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை தூக்கி கார்ல உட்கார வைக்கிறாரு. நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கமும் எதுவும் சொல்லல.